நண்பர்களாகி அனைவருக்கும் வணக்கங்க. அதிசார குரு பெயர்ச்சி 2025, 2025 அக்டோபர் 16 நடப்பு அக்டோபர் 16 பங்குனி மாதம் நடப்பு 30ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து அதிசாரமாக போகிறார். இப்போ வந்து மிதுன ராசியில் இருந்துட்டு இருக்கிறாரு. கடந்த குரு பெயர்ச்சி முதல் வந்து மிதுன ராசியில் இருக்கிறார். மிதுன ராசியில் வந்து இருந்துட்டு இருக்கிறார். இதுக்கடுத்தது வந்து வரக்கூடிய 16ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்கு போகிறார். சரிங்க, அதிசாரமாக வந்து போகிறாரு. இங்கே போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 மாத காலம் வந்து இருக்க போகிறார் குரு. சரிங்களா, குரு வந்து உச்சபட்ச வலிமையில் இருக்கிறார். அனைவருக்குமே அனைத்துமே கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கில் தான் வந்து குரு பகவான் செயல்படுவார். எப்பவுமே நம்ம கோள்களில் வந்து குரு பகவான் வந்து பூமிக்கு வரக்கூடிய ஆபத்துகள், விண்கற்கள், இந்த மாதிரி பூமிக்கு வரக்கூடிய பல கண்டங்களை எல்லாம் வந்து தன்னுள் ஈர்த்து தன்னுள்ளே வந்து அதை வந்து வச்சுக்கக்கூடிய கிரகம். தீமைகளை எல்லாம் தன்னுள் வச்சுட்டு நன்மைகளை மட்டும் வழங்கக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். சரிங்களா, அந்த வந்து சயின்டிஃபிக்கல் ரீதியானது. இப்போ இந்த குரு வந்து நடைமுறை வாழ்க்கையில் எப்படி அதை செயல்படுத்துவார் அப்படின்னா, நற்பலன்களின் மூலம் வந்து அவர் தீமைகளை தன்னுள் வைத்துக்கொண்டு நன்மைகளை மட்டும் வந்து வழங்குவார். அனைவருக்குமே இது கிடைக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் அவர் செயல்படுறார். இப்போ வந்து கடகராசிக்கு உச்சபட்ச வலிமையில் வர்றார் அவர். சரிங்களா, கடகராசியில் குரு உச்சமாகக்கூடிய நிலை வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு இருக்குது. சரிங்களா, இங்கிருந்து அவர் காலபுருஷனுக்கு 4ஆம் பாவத்திலிருந்து 6, 8, 12ஆம் இடங்களை பார்க்குறாரு. சரிங்களா, 6ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி, 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மகர ராசி, 12ஆம் இடம் அப்படிங்கிறது மீன ராசி. சரிங்களா, காலபுருஷனுக்கு 8, 10, 12 இந்த இடங்கள் வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு எந்தெந்த ஸ்தானங்களாக வருதோ அந்த ஸ்தான ரீதியாக வந்து நன்மைகள் நடக்கும். சரிங்களா, இந்த 12 ராசிகளுக்கு வந்து மேச ராசிக்கு வந்து 4ஆம் பாவத்துக்கு போய் 8, 10, 12ஆம் இடங்களை பார்க்குறாரு. இதனால் வந்து உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், திடீர் முயற்சிகள் வெற்றி தருவது, திடீர்னு சடனாக வந்து நன்மைகள் நடக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். ஆயில் குறைபாடுகள் எதாவது இருந்துச்சுன்னா ஆயில் தோஷம் இருந்தால் அது வந்து நீங்கும். ஆயிலுக்கு உண்டாகக்கூடிய நோய்கள், அதாவது பரம்பரை ரீதியாக உண்டான நோய்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விலகு, கட்டுக்குள்ள இருக்கும். சரிங்களா, நன்மைகள் அப்படிங்கிறது திடீர் திடீர்னு நடக்கும். அடுத்து 10ஆம் ஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குது, கர்மா அப்படிங்கிறது வந்து சிறப்பாக இருக்குது. சரிங்களா, மகர ராசி உங்களுக்கு 10ஆம் இடம். 12ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசி குருவின் பார்வையிறதுனால வந்து இது வந்து வெளிநாட்டு யோகங்கள் தான். 8, 10, 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடிய மேசராசினர்களுக்குமே வெளிநாட்டில் வந்து ஒரு காரியமாக அப்படின்னு இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து நன்மைகள் உண்டாகும். 8, 10, 12 மூணுமே வந்து 8, 12 வெளிநாடு, 10 அப்படிங்கிறது வந்து கர்மா செயல், தொழில் ரீதியாக வந்து முயற்சி, வேலை ரீதியாக இருப்பவங்களுக்கு வந்து மிகுந்த வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? ரிஷபராசிக்கு வந்து 7, 9, 11ஆம் இடங்களை பார்ப்பார். 7, 9, 11. 7ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மகரம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மீனம். 7, 9, 11 என்னென்ன நற்பலன்கள் இருக்குதோ அது எல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். சரிங்களா? 7 அப்படிங்கிற கலத்தரஸ்தானம், 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும். இதுல எல்லாம் மீனராசிக்கு வந்து 6, 8, 10ஆம் இடங்களை பார்க்குறாரு. சரிங்களா? 6 வந்து கடன்கள், நோய், எதிரிகள். சரிங்களா? வேலை அப்படிங்கிறது 6. 8 அப்படிங்கிறது வந்து ஆயுள், திடீர் நன்மைகள். சரிங்களா? நோய்கள், பரம்பரை சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கட்டுக்குள்ள இருக்குது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. சரிங்களா? மிதுன ராசிக்கு வந்து 6, 8, 10ஆம் இடங்களை பார்க்குறாங்க. கடக ராசிக்கு வந்து 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்குறாரு. சரிங்களா? 5, 7, 9 அப்படிங்கிறது வந்து 5 பூர்வ புண்ணியஸ்தானம், 7 அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம், 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். இதெல்லாம் நன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது 1.5 மாதத்துக்கு. சரிங்களா? சிம்ம ராசிக்கு வந்து 4, 4, 6, 8ஆம் இடங்களை பார்க்குறாரு. 4 அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சிம்மராசிங்களுக்கு வந்து 4, 6, 8ஆம் இடங்களை பார்க்குறது மிகுந்த நன்மை. 8ஆம் இடத்தை பார்த்து வந்த ஒரு அஷ்டம சனியோட தாக்கத்தை வந்து குறைப்பார் இந்த 1.5 மாதத்துக்கு. சரிங்களா? 6, 4, 6, 8. 4 அப்படிங்கிறது விருச்சிக ராசி, 4 அப்படிங்கிறது விருச்சிக ராசி, 6 அப்படிங்கிறது மகர ராசி, 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அஷ்டமஸ்தானம் மீன ராசி. இது எல்லாம் வந்து நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கன்னி ராசிக்கு வந்து கண்டசனி நடந்துட்டு இருக்குது. 3, 5, 7ஆம் இடங்களை பார்க்குறாரு. ஒரு கன்னி ராசிக்கு 3, 5, 7ஆம் இடங்கள் அப்படிங்கிறது திடீர் முயற்சிகள் மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 3 அப்படிங்கிறது முயற்சிகள், மாற்றங்கள், தைரிய வீரியம் அப்படிங்கிறது, அண்டை அயலார் அப்படிங்கிறது, பயணங்கள் அப்படிங்கிறது, முயற்சிகள் அனைத்தும் வந்து 3 தான். சரிங்க. தைரிய வீரியம் அப்படிங்கிறது 3. 3, 5, 7ஆம் இடங்களை பார்க்குறது உங்களுக்கு சிறப்பு. 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். சரிங்களா?
5 அப்படிங்கிறது மகர ராசி. மகராசி வந்து உங்களுக்கு கன்னி ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். 7 அப்படிங்கிறது மீனராசி. மீனராசி வந்து உங்களுக்கு களத்திரஸ்தானம். சமுதாயம், கணவன் மனைவி ஒற்றுமை, பங்கு பார்ட்னர், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சரிங்களா? அடுத்து துலா ராசி. துலா ராசிக்கு வந்து 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்குறாரு. 2 அப்படிங்கிறது வந்து விருச்சிக ராசி, 4 அப்படிங்கிறது மகர ராசி, 6 அப்படிங்கிறது வந்து மீன ராசி. 2, 4, 6, 8 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பம், உங்கள் பேச்சு, வருமானம், இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. 4 அப்படிங்கிறது சுகஸ்தானம். தைரிய இந்த இது சொத்து சுகங்கள், தந்த தாயார்கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் வந்து நீங்கும். தாயார் வழியில் நன்மைகள் அப்படிங்கிறது வந்து நடக்குது. சரிங்களா? கல்வி முயற்சிகள் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. சுகஸ்தானம், மகிழ்ச்சி ஸ்தானம், கேப்பி ஸ்தானம் 4, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சரிங்களா? 6 அப்படிங்கிறது வந்து 2, 4, 6, 6 அப்படிங்கிறது எதிரிகள் ஸ்தானம், வேலை ஸ்தானம், கடன்கள், ரணம் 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 ருணம் ரோகம் அப்படிங்கிறது 6ஆம் ஸ்தானம். இதெல்லாம் வந்து கட்டுக்குள் இருக்குது. வேலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சரிங்களா? விருச்சிக ராசிக்கு வந்து ராசி பார்க்குறாரு. சரிங்களா? ராசி 1, 3, 5 இடங்களை பார்க்குறாரு. விருச்சிகம் அப்படிங்கிறது 1. விருச்சிக ராசி பார்க்கணும் உங்களுக்கு நல்ல முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பலிதமாகும். நற்பெயர் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு தோற்றத்துலேயே ஒரு புது பொலிவு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? மிகுந்த சிறப்பு ராசியை பார்க்குறது. விருச்சிக ராசிக்கு இப்போ வந்து அர்த்தாஷ்டம நிலை வேலைக்கு நல்லா தான் இருந்துட்டு இருக்குது. இது மேலும் வந்து சிறப்புகளை வந்து கொடுக்க போகுது. 3 5, அது 1 3 5. 3 அப்படிங்கிற முயற்சிகள் ஸ்தானம். சரிங்களா? முயற்சி அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்க்குது. குலதெய்வ அருள் வந்து கிடைக்கும். குழந்தைகள் ரீதியாக வந்து நன்மைகள் நடக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து உருவாகும் இந்த 1.5 மாதத்துக்குள்ளே. சரிங்களா? விருச்சிக ராசிக்கு 1, 3, 5ஆம் இடங்களை பார்க்குறாரு. அடுத்து தனுசு ராசிக்கு வந்து 12, 2, 4ஆம் இடங்களை பார்க்குறாரு. 12 அப்படிங்கிறது விருச்சிக ராசி, 2 அப்படிங்கிறது மகர ராசி, 4 அப்படிங்கிறது மீன ராசி. 12ஆம் ஸ்தானங்களை குரு பார்வையினால அந்த உங்களுக்கு அந்த அர்த்த அம்சம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. சரிங்களா? 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குறைபாடுகள் அப்படிங்கிறது நீங்கள் அயன சயன போகஸ்தானம் 12ஆம் இடம். சரிங்களா? குரு பார்வையினால அந்த சிக்கல்கள் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கு. அயன சயன போகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது நீங்கு. அதுதான் அர்த்த அம்சம் நடக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் வந்து நீங்கு. சுப விரயங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். சுப செலவுகள் அப்படிங்கிறது நடக்கும். வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாடு சம்மந்தமான திட்டங்கள் இதெல்லாம் ஒன்றும் சிறப்பாக இருக்குது. சரிங்களா? இப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால வந்து மகர ராசிங்களுக்கு 2ஆம் இடம். மகர ராசி பார்க்குறதுனால உங்களுக்கு வருமானங்கள் வந்து பெருகும். சரி, குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிலவும். வாக்கு வரவு அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சரி, குடும்ப ஒற்றுமை வந்து மேலோங்கும்.
அடுத்து உங்களுக்கு 4ஆம் ஸ்தானத்தை பார்க்குறதுனால சுகஸ்தானம், சுகங்கள் அப்படிங்கிறது கேப்பி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பெருக ஆரம்பிக்க போகுது. அர்த்தாம் சனியால் இருந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரப்போகுது இப்போ குரு பயிற்சியில் இந்த 1.5 மாதத்துக்கு கழிச்சு. சரிங்களா? சொத்து சுகங்கள், தாயாரின் வழி நன்மைகள், கல்வி, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்க போகுது. மகர ராசிக்கு வந்து 11ஆம் ஸ்தானத்தையுமே, அதாவது விருச்சிகம் அப்படிங்கிறது 11ஆம் ஸ்தானம், 1 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ராசி, 3 அப்படிங்கிறது உங்களுக்கு மீன ராசி. 11 1 3ஆம் இடங்களை பார்க்கறது மிகுந்த சிறப்பு. திடீர் லாபங்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். மகராசி ஏழரை விலகி நல்லா தான் இருந்துட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த அதிசார குரு பயிற்சியில் வந்து மேலும் வந்து சிறப்பாக போகுது. உங்கள் ராசியை பார்க்குறாரு, 11ஆம் ராசி ஸ்தானத்தையும் உங்கள் ராசியுமே 3ஆம் ஸ்தானத்தையும் பார்க்குறதுனால உங்களுக்கு மிகுந்த சிறப்புகள், முயற்சி, தைரியம், வீரியம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்பட இருக்குது. ராசி பார்க்கறதுனால உங்களுக்கு மேலும் வந்து சிறப்படையுது. சரிங்களா? அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு வந்து 12, கும்பராசிக்கு வந்து அதாவது 10, 10ஆம் ஸ்தானத்தை விருச்சிக ராசி 10 உங்களுக்கு. சரிங்களா? 10ஆம் ஸ்தானம் ப்ளஸ் வந்து 12ஆம் ஸ்தானம் ப்ளஸ் 2ஆம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. 10 12 2ஆம் இடங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வந்து தொழில் ரீதியான முயற்சிகள் இருப்பவங்களுக்கு வந்து சிறப்பு. சரிங்களா? 10ஆம் ஸ்தானத்தை பார்க்கறது பொதுவாகவே தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது வந்து விலக போகுது. சரிங்களா? தொழில் வழி இருந்த தடைகள் அப்படிங்கிறது வந்து விலகி தொழில் வழி கர்மாக்கள் அப்படிங்கிற சிறப்பாக இருக்க போகுது. பொதுவாகவே கர்மாக்கள் அப்படிங்கிற உங்களுக்கு சிறப்பாக செயல்படுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலும் அதை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துவீங்க இந்த 1.5 மாதத்துக்கு. சரிங்களா? அந்த 12ஆம் ஸ்தானத்தை பார்க்கறனால அயல் நாட்டு முயற்சிகள், அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானங்கள், சுப விரயங்களாக இருக்கலாம் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. முதலீடுகள் போட்டு தொழில் செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து சிறந்த காலம் 1.5 மாதம். சரிங்களா? ஏன்னா 10 ஸ்தானத்தையும் 12ஆம் ஸ்தானத்தையும் 2ஆம் ஸ்தானத்தையும் பார்க்கறனால தொழில் ரீதியான முயற்சிகள் செய்து தொழிலுக்கு முதல் போட்டு தொழில் செஞ்சீங்கன்னா மிகுந்த லாபங்கள் அப்படிங்கிறது வரவாக வந்து சேரும். சரிங்களா? அடுத்து மீனராசி. மீனராசிக்கு வந்து உங்கள் ராசிநாதன் தான் குரு. சரிங்களா? உங்கள் ராசிநாதன் குரு வந்து 5ஆம் ஸ்தானம் பூர்வ புண்ணியத்திலிருந்து, சரிங்களா, உங்களை பாக்கியஸ்தானத்தையுமே லாபஸ்தானத்தையுமே உங்கள் ராசியும் பார்க்குறாரு. பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு விருச்சிக ராசி, லாபஸ்தானம் அப்படிங்கிறது மகர ராசி, உங்கள் அதாவது மீனா அப்படின்னு உங்கள் ராசி. சரிங்களா? 9 11 ப்ளஸ் உங்கள் ராசி பார்க்குறது வந்து மிகுந்த சிறப்பு. மீனராசி ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் வந்து இதன் தாக்கங்கள் வந்து கட்டுக்குள்ளே இருக்க போகுது. ஏன்னா பாகிஸ்தானத்தை குரு பார்த்துறாரு, லாபஸ்தானத்தையும் குரு பார்த்துறாரு, ப்ளஸ் உங்கள் ராசியும் குரு பார்த்துறாரு. சரிங்களா? ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனி கூட குரு சனிக்கு வந்து குருவின் பார்வை கிடைக்க போகுது. அதனால் வந்து இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறத கட்டுக்குள்ளே வந்துடுது. சரிங்களா? மீன ராசிக்கு சிறப்பு தான். சரிங்களா? ஏழரை சனி என் பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைச்சலாக தான் வந்து இருக்குது, கட்டுக்குள்ளே இருக்க போகுது. சரிங்களா? சனி பகவான் வந்து ஒரு நேர்மையான கட்டுப்பாடான அதிகாரி, ஆசிரியர். சரிங்களா? அவரோட தாக்கங்கள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பாடத்தை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, கொஞ்சம் குறைவாக நடத்துகிற மாதிரி பார்த்துக்குவார் குரு பகவான். சரிங்களா?
1.5 மாதத்துக்கு வந்து ராசி ராசி விட்டு ராசி மாறி அவர் வந்து இதுவரை வந்து துன்பப்பட்டு கொண்டு இருக்கும் ராசிகளுக்கும் வந்து அவர் நன்மை செய்ய போகிறார் கொஞ்சம். சரிங்களா? அனைத்துக்குமே சரிசமமாக வந்து உயிர் உயிர் அப்படிங்கிறது வந்து உடலில் ஒன்றியிருக்குமாறு அந்த ஆதி அடிப்படை ஆதாரங்கள் வந்து நன்மை அடையக்கூடிய பலன்களை வந்து செய்வார். இதுதான் வந்து அதிசாரம், இந்த மாதிரி பக்கரமாகிறது. சரிங்களா? இதெல்லாம் வந்து குருக்கு வந்து அடிக்கடி நிகழும். சரிங்களா? ஏன்னா வருட கிரகமாக இருந்தாலும் சூரியனோட நிலை வச்சு அவர் வக்கரம் பெறுவார். சரிங்களா? சூரியனோட நிலை வச்சு தான் ஒரு வந்து முன்னோக்கிய பயணங்கள் சாரங்களை வைத்து, சரிங்களா, முன்னோக்கி போவதும் பின்னோக்கி வருமே அவர் பார்வைகளின் மூலமாக அவரோட இணைவுகள் தொடர்புகள் எல்லாத்திலையும் மூலம் வந்து மாறுதல்கள் அப்படிங்கிறது உண்டாகி கொண்டே தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நன்மைக்காக தான். அனைத்து ராசிகளுக்குமே ஏதோ ஓரளவுக்கு வந்து ஒரு நன்மைகள் அப்படின்னு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து செயல்படுறாரு. சரிங்களா? ஓகே நண்பர்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பு சந்திக்கலாம். நன்றிங்க.